Hi friends, Ayyanar serial next எபிசோடுக்கான review என்னன்னு பார்க்கலாம் வாங்க. சோழன் பயங்கர சந்தோஷமாக இருக்காங்க. எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, நிலாவுக்கு ஹாஸ்டலே கிடைக்கல. நிலா எத்தனையோ இடத்துல போய் ட்ரை பண்ணி பார்க்குறாங்க. ஐடி ப்ரூஃப் இல்லாமல் கண்டிப்பாக நாங்கள் ஹாஸ்டல் வந்து கொடுக்கவே மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதுனால நிலா வந்து ரொம்பவே அப்செட்டாக இருக்காங்க. ஆனால் சோழனுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம். நிலா இனி நம்ம கூடவே இருப்பா. அந்த கடவுள் எப்படியாவது நிலாவை நம்மளை லவ் பண்ண வச்சிருவாரு. ரொம்ப thanks கடவுளே, இவ்வளோ தூரம் கொண்டு வந்துட்ட. எப்படியோ நிலா மனசில் நான் இடம் பிடிச்சிடணும். எங்கள் வீட்டில் இருக்கிற வரைக்கும் அவளுக்கு எப்படியாவது அவளை இம்ப்ரெஸ் பண்ணி நான் அவள் மனசில் புகுந்துடணும் அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டே வராங்க. சரி நிலா, இப்போ என்னதான் முடிவு, நம்ம வீட்டுக்கே போவோம் வா நிலா, அதான் எங்கள் வீடு இருக்குல்ல, உனக்கு எப்போ ஹாஸ்டல் கிடைக்குதோ அப்போ நீ ஹாஸ்டலுக்கு ஷிஃப்ட் ஆகிடுவ, அது வரைக்கும் எங்கள் வீட்டிலே இரு நிலா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் நிலாவுக்கு உடன்பாடே இல்லை. இல்லை சோலா, அங்கே எனக்கு கொஞ்சம் கூட கம்ஃபர்டபுளாகவே இல்லை, எனக்கு எப்படி சொல்கிறதுனும் தெரியல, அது வந்து அது வந்து அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம நிலா வந்து சொல்கிறதுக்கே ஒரு மாதிரி கூச்சப்படுறாங்க. இங்கே பார் நிலா, எதுவாக இருந்தாலும் என்கிட்ட சொல்லு, உனக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கிற மாதிரி நான் எல்லாமே அங்கே மாற்றுறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இங்கே நிலாவோ இல்லைங்க அப்படியெல்லாம் ஒன்றும் தேவையில்ல, உங்கள் ஃப்ரெண்டுங்கிட்ட எல்லார்கிட்டையுமே கொஞ்சம் சொல்லுங்கள், எங்கேயாவது ஹாஸ்டல் இல்லைனா தனி வீடு கிடைச்சா கூட பரவாயில்ல, நான் போய்க்கிறேன், என்கிட்ட ஒரு சில நகையெல்லாம் இருக்குது, அதை அடகு வச்சு பணமாக மட்டும் மீட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி நிலா வா, நம்ம போயிட்டு அடகு கடைக்கு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு நகையை வந்து அடகு வைக்கிறாங்க. அடகு வச்சா கம்மியாக தான் பணம் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதனால நிலா வந்து வளையல் வந்து கையில் நாலு போட்டிருக்காங்க, அதை வந்து விற்றுடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. விற்றுட்டு அவங்க பணமாக கொடுக்குறாங்க. அந்த பணத்தை வச்சு எப்படியாவது இப்போதைக்கு செலவை மெயின்டைன் பண்ணிக்கலாம், அதுக்கப்புறம் வேலை கிடைச்சதுக்கப்புறம் நமக்கு சம்பளம் வரும், அதை வச்சு மற்ற செலவெல்லாம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நம்ம நிலா வந்து கணக்கு போடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம சோழன் இருந்துட்டு, சரி நிலா, நகையையும் அடகு வச்சாச்சு, நம்ம வீட்டுக்கு போவோம், எங்கேயாச்சும் வீடு ஹாஸ்டல் இது கெ கிடைக்குதான்னு என் ஃப்ரெண்டுக்கிட்டலாம் சொல்லி சொல்கிறேன், அவங்க சொன்னாங்கன்னா அதுக்கப்புறம் நம்ம அந்த வீஸ் வீட்டுக்கு ஷிஃப்ட் ஆகிடலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம இல்லை சோழா, நான் மட்டும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்க நிலா, நீங்கள் மட்டும்தான், நான் என் ஃப்ரெண்டுக்கிட்டலாம் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் நம்ம சோழன் மனசுக்குள்ளே நினைக்கிறாங்க, நிலா என் ஃப்ரெண்டுக்கிட்டலாம் சொல்வேன்னு நினச்சியா, கண்டிப்பாக மாட்டவே மாட்டேன், ஏன்னா நீ என் கூடவே இருக்கணும்னு எனக்கு ஆசை, அப்புறம் எப்படி உனக்கு நான் என் ஃப்ரெண்டுக்கிட்ட சொல்லி வீடு பார்க்க சொல்லுவேன், இதெல்லாம் நடக்கவே நடக்காது, எப்படியும் நீ எங்கள் வீட்டில் தான் இருக்க போகிற அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நிலா வந்து சோழன்கிட்ட கேட்குறாங்க, சோழா எப்போ வீடு கிடைக்குன்னு தெரியல, உங்கள் வீட்டில் இருக்கவும் எனக்கு பிடிக்கல, கம்ஃபர்டபுளாகவே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன் நிலா நல்லா தானே இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்ல, இல்லை சோழா, அங்கே ஒழுங்காக லாக் கூட இல்லை, பாத்ரூம் சரியில்லை, வீடே ஒரு மாதிரி இருண்ட மாதிரி இருக்குது, அங்கே இருக்கவும் எனக்கு ஒரு மாதிரி பயமாக தான் இருக்குது, டாய்லெட் போகணும் அப்படின்னா கூட குளிக்கணும் அப்படின்னா கூட ஒழுங்காக லாக் இல்லை. எப்படி அந்த வீட்டிலலாம் இருக்கிறது? பரவாயில்ல, நீங்கள் ஆம்பளை பிள்ளைங்க நாலு பேரும் எப்படி ஒன்று அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி இருப்பீங்க. ஆனால் எனக்கு சுத்தமாக அந்த வீட்டில் இருக்கவே செட் ஆகலை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இங்கே சோழனும் சரி நிலா, நீ எதுக்காகவும் கவலைப்படாத, உனக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கிற மாதிரி நான் அந்த வீட்டவே மாற்றுறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்க, எப்படியும் நான் ஒன்று ஒரு நாளோ ரெண்டு நாளோ தான் இருப்பேன்னு நினைக்கிறேன், அதுக்குள்ளே நீங்கள் வீடு பார்த்துருவீங்களே அப்படின்னு சொல்லி கேட்க, ஆ பார்த்துட்றேன் நிலா பார்த்துட்றேன் அப்படின்னு சொல்லி நம்ம சோழன் வந்து சொல்கிறாங்க. இங்கே நிலாவுக்கு ஒரே கவலையாக இருக்குது, எங்கே நம்ம நினச்சி வந்தது எதுவுமே நடக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு. சரி கொஞ்சம் கொஞ்சம் மெதுவாக தான் நடக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம நிலாவுமே மனசை தேத்திக்கிறாங்க. இப்போதைக்கு வேறு வழியே இல்லை, சோழனோட வீட்டில் தான் தங்கணும், இங்கே வேறு யாரையும் நமக்கு தெரியவும் தெரியாது, அந்த வீட்டில் நமக்கு கம்ஃபர்டபுளாகவும் இல்லை, சரி என்ன பண்ணுறது, வீடு கிடைக்கிற வரைக்கும் அந்த வீட்டில் தான் இருந்தாகணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிலாவுமே நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம சோழன் வந்து பைக் அதாவது ஜீப் வந்து ஓட்டிகிட்டு போகிறாங்க. போகிற வழியில் கோவில் இருக்குது. கோவிலை பார்த்ததுமே ஸ்டாப் பண்ணிடுறாங்க. என்ன சோழா வண்டியை ஸ்டாப் பண்ணிட்டா வீட்டுக்கு போகலையா அப்படின்னு சொல்லி நிலா கேட்க, இல்லை நிலா நம்ம சாமி கும்பிட்டு போவோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன உன் முகமே சரியில்லையே, ரொம்ப சந்தோஷமாக இருக்கிற மாதிரி இருக்குது சோழா, என்ன எனக்கு தான் ரூம் கிடைக்கலன்னு நான் ரொம்பவே அப்செட்டாக இருக்கேன், அது உனக்கு சந்தோஷமாக இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்க, ஐயோ அது இல்லை நிலா, உனக்கு ரூம் கிடைக்கணும்ல, அதுக்காக தான் கோவிலுக்கு போயிட்டு சாமிக்கிட்ட வேண்டிக்கிட்டா ரூம் கிடச்சிரும், நீ சீக்கிரமாகவே ரூம் அதாவது வீட்டுக்கு வேறு வீட்டுக்கு ஷிஃப்ட் ஆகி போயிடுவ, அதுக்காக தான் சாமிக்கிட்ட போயிட்டு வேண்டிட்டு போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சோழன் வந்து வெளியே நிலா கிட்ட அப்படி சொல்கிறாங்க. ஆனால் அவங்க மனசுக்குள்ளே நிலா எப்போவும் என் கூடவே இருக்கணும், எங்கள் வீட்டிலே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சாமிக்கிட்ட வே வேண்டிக்கிறதுக்காக கோவிலான நிறுத்துகிறாங்க. அதுக்கப்புறம் நிலாவும் நம்ம சோழனும் ரெண்டு பேரும் போயிட்டு சாமி கும்பிட்றாங்க. சாமி கும்பிட்டு அங்கே கொஞ்ச நேரம் உட்காரணும் அப்படின்னு சொல்லி சொல்ல சோழன் எதுக்காக உட்காரணும்? ஆமாம் நிலா, நம்ம மனசில் சாமிக்கிட்ட ஒரு சில விஷயங்கள் வந்து நிறைவேறணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிப்பேங்க. அந்த விஷயம் வந்து ந நடக்கணும் அப்படின்னா கொஞ்ச நேரம் உட்காந்து எழுந்திரிச்சு தான் போகணும், வந்ததும் சாமி கும்பிட்டு உடனே போயிடக்கூடாது, அது நல்லது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சோழன் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம நிலா இருந்துட்டு சரி சோழா இங்கேயே உட்காருவோம், எனக்கு சீக்கிரமாக வீடு கிடச்சிருச்சுன்னா போதும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன நிலா எப்பவும் வீடு வீடுன்னு சொல்கிற, எங்கள் வீடு தான் மாளிகை மாதிரி இருக்குல்ல. மாளிகையா? என்ன சோழா மாளிகையா அது, உனக்கே மனசாட்சி இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்க, சாரி நிலா, ரொம்ப பழைய காலத்து வீடு இல்லை, அதனால் அப்பவும் மாளிகை மாதிரி தான் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம நிலா இருந்துட்டு சரி சரி எனக்கு வீடு கிடைச்சா போதும், அதனால் நான் இங்கேயே கொஞ்ச நேரம் உட்கார்றேன், சரி நீ என்ன வேண்டிக்கின அப்படின்னு சொல்லி சோழன்கிட்ட நிலா கேட்க, அது வந்து நிலா அது ஒன்றும் இல்லை, அதான் உனக்கு வீடு கிடைக்கணும் அது மட்டும் தான் நான் வேண்டிக்கிட்டேன், வேறு எதுவும் வேண்டிக்கல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் நம்ம சோழன் வந்து சாமிக்கிட்ட நிலா சீக்கிரமாகவே அவங்க மனசை மாற்றிக்கிட்டு என் கூட ஒன்று சேர்ந்து வாழணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிறாங்க. அதே சமயம் அது நடந்துருச்சுன்னா நூற்றி எட்டு தேங்காய் உடைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரியும் நம்ம சோழன் வந்து வேண்டிக்கிறாங்க. நம்ம சோழனுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம், மனசுலேயும் சந்தோஷம், வெளி அதாவது முகத்தை பார்க்குறப்பையும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிற மாதிரி இருக்குது. நிலா இருந்துட்டு, சோழா உன்னை முன்னையிலேருந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன், நீ ரொம்ப சந்தோஷமாக இருக்க மாதிரி இருக்குது. ஆனால் நீ நானும் வீட்டை விட்டு வெளியே வந்தோம் இல்லையா, நான் பேக்கெல்லாம் தூக்கிட்டு வந்து ஜீப்பில் வச்சேன், அப்போ கூட உன் முகமே சரியில்லை, வாடி போய் இருந்தது. ஹாஸ்டலுக்கு வந்தப்போ கூட முகத்தை ஒரு மாதிரி வச்சுக்கிட்டு இருந்தேன். எனக்கு ஹாஸ்டல் கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு போகிற இடத்துலலாம் சொன்னாங்க. அதுக்கப்புறம் தான் நீ ரொம்ப சந்தோஷமாக இருக்க. எனக்கு என்னமோ எனக்கு ஹாஸ்டலே கிடைக்கக்கூடாதுன்னு நீ நினைக்கிற போல அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நிலா சொன்னதுமே, என்ன இவ மனசில் இருக்கிற இருக்கிறத கரெக்டாக சொல்கிறாளே, ஐயோ கண்டுபிடிச்சிருப்பாளோ, இல்லை இல்லை கண்டுபிடிச்சிருக்க மாட்டா, போட்டு வாங்குறா இவ அப்படின்னு சொல்லி நம்ம சோழன் நினைக்கிறாங்க. அப்படியெல்லாம் இல்லை நிலா, என் முகமே அப்படிதான், எப்பவும் சிரித்த மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சோழன் வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஒரு வழியாக நம்ம சோழனும் நிலாவும் வீட்டுக்கு போயிடுறாங்க. வீட்டுக்கு போனால் அங்கே பெரிய பிரச்சனையே நடந்து முடிஞ்சிருக்கு. நம்ம சேரன் ஒரு இடத்துல உட்காண்ட்ருக்காங்க, நடேசன் வந்து ஒரு இடத்துல முகத்தை சோகமாக வச்சுக்கிட்டு உட்காண்ட்ருக்காங்க. பாண்டியனுக்கு அவ்வளோ ஒரு கோபம். பாண்டியன் வந்து சோழன் வந்ததுமே விஷயத்த சொல்கிறாங்க, இப்படி தான் பெரியப்பாவும் அத்தையும் வந்து சண்டை போட்டுட்டு போனாங்க, வீட்டில் உள்ளதை எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு போங்க, இந்த வீட்லேயே இருக்கக்கூடாது, எதுக்காக என்னை கேட்காம பந்தல் போட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு சண்டைக்கு வந்தாங்கண்ணே. அதனால தான் அப்பா தெரியாமல் பிடிச்சி நூக்கி விட்டார், பெரியப்பாவுக்கு லைட்டாக அடிபட்டுருச்சு, பிளட்டெல்லாம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஒய்யோ அப்படின்னு சொல்லிட்டு நிலா வந்து பயப்படுறாங்க. சோழனும், நிலா பயப்படாத, சும்மா சின்ன சண்டை தான், வேற ஒன்றும் இல்லை, நீ பயப்படாத. என்னடா சொல்கிற பாண்டியா, அவங்க வந்து சண்டை போட்டாங்களா, எதுக்காக தேவையில்லாமல் ரிசப்ஷனை அரேஞ்ச் பண்ணி இப்போது பெரியப்பா கிட்டேயும் நீங்கள் திட்டு வாங்கிக்கிட்டீங்க, தேவையில்லாமல் பெரியப்பா மண்டையை வேற இந்த ஆள் உடச்சி தொலைச்சிட்டாரு, அவர் கேஸ் இது கொடுத்தா நம்ம என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆமாண்ணே, அத்தை அப்படி தான் சொல்லிட்டு போச்சு, உன்னை கேஸ் கொடுத்து ஜெயிலுக்கு அனுப்பாமல் விட மாட்டேன், கண்டிப்பாக உனக்கு தூக்கு தண்டனையே வாங்கி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க அண்ணே, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியனும் பல்லவனும் சொல்கிறாங்க. சோழனுக்கு ரொம்பவே பதட்டமாக போகுது. நிலா இருந்துட்டு, என்னங்க இப்படியெல்லாம் சண்டை போடுவீங்களா நீங்கள் அப்படின்னு சொல்லி ரொம்பவே பயத்தோடு கேட்குறாங்க. நிலா நீ பயப்படாத, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அத்தை சும்மா தான் கோவத்தில் சொல்லிட்டு போயிருப்பாங்க, அப்படியெல்லாம் நடக்காது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே சேரன் இருந்துட்டு, சரிடா நீங்கள் ரெண்டு பேரும் எங்கே போயிட்டு வந்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்க, அது ஒன்றும் இல்லைண்ணே, சும்மா தான் போயிட்டு வந்தோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. டேய் உண்மையை சொல்லுடா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம சோழன் வந்து சேரனை தனியாக கூட்டிகிட்டு போயிட்டு சொல்கிறாங்க, அது வந்துண்ணே நிலா இந்த வீட்டில் இருக்க மாட்டாளாம், ஹாஸ்டல் பார்க்குறதுக்காக போயிருந்தோம். ஹாஸ்டல் பார்க்குறதுக்காக போயிருந்தீங்களா, அப்போது நிலா இந்த வீட்டை விட்டு போயிடுமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தத்தோடு கேட்குறாங்க சேரன். சோழன் இருந்துட்டு இல்லைண்ணே அது நடக்காதுன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா அவங்களுக்கு அவங்கக்கிட்ட ஐடி ப்ரூஃப் கேட்டான், நிலா கிட்ட எந்த ப்ரூஃபும் இல்லைண்ணா, அதனால ஹாஸ்டல்லே அவங்களுக்கு கொடுக்கல. கொஞ்ச நாளைக்கு நம்ம வீட்டில் தான் இருப்பாங்க, எப்படியாவது அவங்க மனசை மாற்றி நான் இந்த வீட்லேயே இருக்க வச்சிருவேண்ணா, நிலா கூட வாழணும்னு எனக்கு ஆசையாக இருக்குண்ணா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது அந்த பொண்ணு விருப்பத்தோடு வாழணும், அந்த பொண்ணு தான் விருப்பமே இல்லாமல் கல்யாணம் பண்ணி கூட்டிகிட்டு வந்திருக்கே. எல்லாருமே பிரச்சனையோட தான்டா இருக்கீங்க. இப்போ அத்தை வேற கோவமாக போயிருக்கு, பெரியப்பாவும் அத்தையும் என்ன பிரச்சனையோடு வரப்போகிறாங்கன்னு தெரியல. இந்த வீட்டில் என்னென்னமோ நடந்துக்கிட்டு இருக்கு, இதெல்லாம் என்னன்னு சொல்கிறதுனே எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்க நேரத்துலேயே இங்கே நம்ம கார்த்திகாவோட அம்மாவோட சவுண்டு ரொம்பவே பலமாக கேட்குது. உடனே சேரன் வீட்டில் உள்ள எல்லாருமே வெளியே ஓடி வந்து பார்க்க இங்கே போலீஸோடு வந்து நிற்கிறாங்க. நம்ம கார்த்திகாவோட அம்மாவும் அவங்க மாமாவும் ரெண்டு பேரும் வந்து நிற்கிறாங்க. இந்த குடும்பத்தில் உள்ள எல்லாருமே என்ன அடித்து சாவடிக்க பார்க்குறாங்க, இவங்க எல்லாருமே போலீஸ் ஸ்டேஷனில் போய் எடுத்துன்னு போயிட்டு விட்டுருங்க, இதுங்களாம் இங்கே இருக்கிறதுக்கு லாக்கியே கிடையாது, இவங்க இந்த வீட்டில் இருந்தாங்களாம் இந்த ஊரில் உள்ள வரவங்க போகிறவங்கள எல்லாருமே அடித்து சாகடிக்கிறதுக்காக பார்க்குறாங்க, இதுங்க லூசு பயலுக, இது எங்கள் வீடு, என் வீட்டில் ஏன் இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டால் என்ன அடிச்சிட்டாங்க, இவங்கள விடாதீங்க, அரெஸ்ட் பண்ணிட்டு போயிட்டு ஜெயிலில் போட்டுருங்க அப்படின்ற மாதிரி இங்கே நம்ம சேரனோட பெரியப்பா வந்து சொல்கிறாங்க. இங்கே சேரன் வந்து போலீஸ்கிட்ட சொல்கிறாங்க, சார் அப்படியெல்லாம் நாங்கள் எதுவும் பண்ணுறதில்ல சார், நாங்கள்லாம் லூஸு பைத்தியமெல்லாம் கிடையாது சார், அவங்களா வந்து எங்ககிட்ட சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க, என் தம்பிக்கு ரிசப்ஷன் நடந்தது, அந்த பந்தலெல்லாம் ஏன் என்னை கேட்காம போட்டீங்கன்னு சொல்லிட்டு அதுக்கு தான் சார் சண்டை போட்டார். அவர்கிட்ட கேட்டுட்டு பந்தல் போடலான்னு தான் அவங்க வீட்டுக்கு போயிருந்தேன், ஆனால் அவங்க வீட்டில் யாருமே இல்லை சார், அதனால் இப்போ வந்து சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க, நாங்களாக எதுக்கும் சண்டைக்கு போகல சார், தயவு செஞ்சு எங்கள் யாரையும் அரெஸ்ட் பண்ணாதீங்க சார், ப்ளீஸ் சார் அப்படின்னு சொல்லிட்டு சேரன் வந்து கெஞ்சுறாங்க. இங்கே பாண்டியனுக்கு கோவம் வருது, ஆனால் எல்லாத்தையுமே அடக்கிக்கிட்டு கம்முன்னு இருக்காங்க, ஏன்னா போலீஸ் இருக்கிறதுனால. சேரன் இருந்துட்டு சார் எங்கள் மேலே எந்த ஒரு தப்பும் இல்லை சார், கேட்காம பந்தல் போட்டது அது ஒரு தப்பு மட்டும்தான் சார், அதுக்காக வீட்டையே காலி பண்ணுங்கன்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்காங்க சார், இந்த வீடு கேஸில் போய்கிட்டு இருக்கு, கேஸ் முடிஞ்சதும் யாருக்கு போகும்னு தெரியல சார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே போலீஸ் இருந்துட்டு ஏப்பா அப்போது எதுக்காக இந்த ஆள் மண்டையை உடச்சிங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சார் அப்பா தெரியாமல் தள்ளி விட்டார், அவரே போய் இடிச்சுக்கினார் சார் அப்படின்னு சொல்லி சேரன் சொல்கிறாங்க. இங்கே சேரனோட பெரியப்பா இருந்துட்டு சார் பொய் சார் பொய் பொய் சொல்கிறாங்க, இவங்கள நம்பவே நம்பாதீங்க, என்ன அடித்து சாவடிக்க பார்த்தாங்க, மொத்த பேருமே என்னை பிடிச்சிட்டு அடித்தாங்க, கட்டையால் அடித்தாங்க, அதனால தான் எனக்கு ரத்தம் வருது அப்படின்னு சொல்லிட்டு பொய் சொல்கிறாங்க. இங்கே சேரன் இருந்துட்டு சார் என் அம்மா மேலே சத்தியமாக நாங்கள் அப்படி பண்ணவே கிடையாது சார், தெரியாமல் போயிட்டு விழுந்தது தான், நம்புங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சேரன் பேசின பேச்சிலேயே அவங்க பக்கம்தான் உண்மை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போலீஸுமே தெரிஞ்சுக்கிறாங்க.
எங்கே நம்ம போலீஸ் இருந்துட்டு நம்ம சேரனோட சித்த சாரி பெரியப்பா கிட்ட சொல்கிறாங்க, இங்கே பாருப்பா, ஏதோ அந்த பசங்க இருந்துட்டு போனால் இருந்துட்டு போகட்டுமே, கேஸ் தான் போய்கிட்டு இருக்குல்ல, வீடு யாருக்கு போய் சேரும்ன்றது சேருதோ அவங்க எடுத்துகிட்டு போங்க, இப்போதைக்கு அவங்க இருந்துட்டு போகட்டும், உங்களுக்கு தான் வீடு இருக்குல்ல, அதுக்கப்புறம் எல்லா பிரச்சனையும் பார்த்துப்போம், உன்னை பார்த்தா பொய் சொல்கிற ஆள் மாதிரி தான் தெரியுது, போயிட்டு ஹாஸ்பிட்டல் பாரியா போயா, அவ்வளோவா ரத்தமெல்லாம் வரல உனக்கு, போ, சின்னதாக தானே அடிபட்டிருக்கு, இதுக்கே தாம் தூம்னு குதிக்கிற, இதுக்கு தூக்கு தண்டனையாக போடுவாங்க, போயா, தேவையில்லாமல் சண்டையெல்லாம் இங்கே போட்டுக்கிட்டு இருக்காத, அதுக்கப்புறம் உன்னை தூக்கி ஜெயிலில் போட்டுருவான் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் வந்து சொல்லிட்டு போயிடுறாங்க. இங்கே நம்ம சேரனோட பெரியப்பாவுக்கு பயங்கர கோவம். இங்கே சேரனை, டேய் உன்னை இன்னைக்கு விட்டுட்டேன், நீ எப்பயாச்சும் என்கிட்ட மாட்டு விடா, உங்கள் குடும்பத்தோட ஜெயிலில் போடாமல் விட மாட்டேன், உங்களை வெளியே விடுறேனான்னு பாரு, உங்களெல்லாம் பார்த்தாவே எனக்கு அவ்வளோ ஒரு வெறுப்பாக வருதுடா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே சேரன் இருந்துட்டு, ஏன் பெரியப்பா எங்கள் மேலே அவ்வளோ கோவப்படுறீங்க, உங்கள் தம்பி வீடு தானே இது, ஏன் எங்களை எதிரியாக பார்க்குறீங்க, பணம் இல்லை, இந்த வீட்டில் யாரும் பொம்பளைங்க வந்து பொண்ணுங்க தங்கறதில்ல அப்படின்றதுக்காக நீங்கள் இவ்வளோ அவமானப்படுத்தலாமா, ஏன் பெரியப்பா இப்படி பண்ணுறீங்க, இது உங்களுக்கே நியாயமாக இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே கார்த்திகோட அம்மா இருந்துட்டு, இப்படி பாவமாக பேசுனா இந்த வீட்டை உங்களுக்கே விட்டுட்டு போயிடுவோம் அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருக்கீங்களா, அது மட்டும் நடக்கவே நடக்காது, கேஸில் எங்கள் பக்கம் தான் நியாயம் தீர்ப்பு வந்து கண்டிப்பாக எங்கள் பக்கம் தான் வரும், அதுக்கப்புறம் நீங்கள் இந்த வீட்டிலே இருக்க முடியாது, அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ராசி கெட்டவங்க, பணம் இல்லாதவங்க, பிச்சைக்கார பயலுங்க, உங்கள் கூடலாம் யார் சம்மந்தம் வச்சுப்பாங்க, இந்த பொண்ணு தான் தெரியாமல் வந்து மாட்டிக்கிட்டு இருக்கு, ஏதோ தெரியாமல் அந்த ப சோளம் பையனை இழுத்துட்டு ஓடி வந்துருச்சு, இந்த பொண்ணும் ஒரு வாரம் கூட இந்த வீட்டில் இருக்க போகிறதில்ல, அதுக்கப்புறம் ஓடி தான் போக போகுது, அதுக்கப்புறம் ஊரே காரி துப்ப போகுது உங்களை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே அசிங்கப்படுத்தி பேசுகிறாங்க. நிலாவுக்கு கோவம் வந்துடுது. என்னதான் இருந்தாலும் நிலாவுக்கு அந்த குடும்பத்தை, அதாவது சேரனை ரொம்பவே பிடிக்கும், அவங்க வந்து ரொம்பவே நல்லவங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிலாவுக்குமே தெரியும். நிலா இருந்துட்டு, இங்கே பாருங்க, கொஞ்சம் மரியாதையாக பேசுங்க, வார்த்தையை அளந்து பேசுங்க, நீங்கள் பாட்டுக்கு என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்கீங்க, இங்கே பாருங்க, நாங்கள் ஒன்றும் ஓடி வரல, எல்லார் முன்னாடியும் ஊரறிய தாலி கட்டினாரு சோழன், நீங்கள் சும்மா தேவையில்லாதெல்லாம் பேசாதீங்க, இந்த வீட்டை விட்டு ஓடி போயிடுவோன்னு சொல்லி சொல்கிறீங்க, நான் எதுக்காக ஓடி போகணும், இந்த வீட்டில் தான் நான் வாழ போகிறேன், நீங்கள் அதை பார்க்க தானே போகிறீங்க, பார்த்து வயிறு எறிங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிலா வந்து சும்மா அந்த குடும்பத்தோட மானத்தை காப்பாற்றுறதுக்காக அங்கே கார்த்திகாவோட அம்மா கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. என்னடி இந்த குடும்பத்து கூட சேர்ந்து உனக்கும் இந்த குடும்பத்து ஆளுங்க மாதிரியே புத்தி வந்துருச்சா, பின்ன எப்படி இவங்க கூட சேர்ந்துக்கிட்டு அவங்க புத்தி தான் வரும், ஆனால் பணக்கார வீட்டு பொண்ணு இவ்வளோ அழகாக இருக்க, உனக்கு கொஞ்சம் கூட புத்தி அறிவே இல்லை, போயும் போயினும் இந்த சோளம் பையனை இழுத்துட்டு ஓடி வந்திருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே பாருங்கள், திரும்பவும் ஓடி வந்தேன்னு சொல்லிட்டு அசிங்கமாக பேசுனீங்க, அவ்வளோதான் உங்களுக்கு, அவ்வளோதான் மரியாதை, அதுக்கப்புறம் கையில் ஏதாச்சும் கிடச்சிச்சின்னா அதை எடுத்துட்டு அடிச்சு போடுவேன், நான் யாருன்னு உங்களுக்கு தெரியல, என்னோட இன்னொரு முகத்தை பார்த்தீங்க அவ்வளோதான், நீங்கள் மிரண்டு போயிடுவீங்க, இதுக்கப்புறம் இந்த குடும்பத்தை பற்றி ஏதாச்சும் தப்பாக பேசுனீங்க அவ்வளோதான், பல்லுலலாம் உடச்சிருவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கார்த்திகோட அம்மாவே பயந்துடுறாங்க. நம்ம நிலா வந்து களத்தில் இறங்குறாங்கன்னே சொல்லலாம். எல்லாமே சேரனுக்காக தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. சேரன் வந்து நம்ம நிலாவை ரொம்பவே நல்லா நல்லபடியாக பார்த்துக்கிறாங்க. அதே சமயம் கூட பிறந்த தங்கச்சி மாதிரி தான் நிலாவை வந்து நடத்துனாங்க. அதனால அவங்க அவங்களோட மானத்தை வந்து காப்பாற்றணும், அவங்க கௌரவத்தை விட்டு கொடுக்கக்கூடாது அப்படின்றதுக்காக சேரனோட குடும்பத்துக்காக நம்ம நிலா வந்து கார்த்திகோட அம்மா கிட்ட பயங்கரமாக சண்டை போடுவாங்க. இங்கே கார்த்திகோட அம்மாவே கொஞ்ச நேரத்தில் மிரண்டு போயிடுறாங்கன்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு கார்த்திக் அவங்க அம்மா கூட சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்கள், கண்டிப்பாக கேஸில் எங்கள் பக்கம் தான் தீர்ப்பு வரும், எங்களுக்கு தான் இந்த வீடு அப்படின்னு சொல்லிட்டு தீர்ப்பே வரும். அதுக்கப்புறம் நாங்கள் இந்த வீட்டை எப்படி மாற்றி காட்டுறோம்னு பாருங்கள், மாளிகை மாதிரி இருக்கும், நான் மாற்றி காட்டுவேன், இந்த வீட்டை வேறு லெவலில் வேறு ரேஞ்சில் கொண்டு போவேன், அதுக்கு எனக்கு தெரியும், அதுக்கான தைரியமும் திமுறும் எனக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே தில்லாக பேசுகிறாங்க. இங்கே நம்ம சோழனுக்கும் சேரனுக்கும் அவ்வளோ ஒரு சந்தோஷம். அதுக்கப்புறம் கார்த்திகாவோட அம்மாவை நம்ம நிலா நல்லா திட்டி அனுப்பி விட்டுடுறாங்க. அதுக்கப்புறம் இங்கே சேரன் வந்து, நிலா நீ இப்படியெல்லாம் பேசுவேன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலம்மா, எங்கள் குடும்பத்தோ எங்கள் குடும்பத்தோட கௌரவம் போகுது அப்படின்றதுக்காக எங்கள் குடும்பத்தை விட்டு கொடுக்காம இப்படி பேசுனியே, இதை கேட்கவே அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்குது. காலையில் தான் உனக்கு உங்ககிட்ட கேட்டேன், நீ மனசு மாறி இந்த வீட்டிலே இருந்துட்டா ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சேன். அது உங்ககிட்ட சொல்லவும் செஞ்சேன். ஆனால் நீ தான் இந்த வீட்டிலலாம் என்னால் இருக்க முடியாது அப்படின்னு சொல்லி சொன்னேன். ஆனால் இப்போது இப்படி பேசுகிற, இந்த வீட்டில் தான் நான் வாழ போகிறேன், இந்த வீட்டை வேறு லெவலில் மாற்ற போகிறேன்னெல்லாம் சொல்கிற, இதை கேட்கவே அவ்வளோ நல்லா இருக்குது நிலா, உண்மையாகவே அப்படியே குளிர்ச்சியாக இருக்க மாதிரி இருக்குது, அவ்வளோ நல்லா இருந்தது அந்த வார்த்தையெல்லாம் கேட்கவே அப்படின்னு சொல்லி எங்கள் சேரன் வந்து ரொம்பவே சந்தோஷமாக பேசிக்கிட்டு இருக்காங்க. நிலா இருந்துட்டு, அண்ணே மன்னிச்சிடுங்கண்ணே, உங்கள் குடும்பத்தை இப்படி அசிங்கமாக பேசி உங்கள் எல்லாருமே அவமானப்படுத்துறதுனால தான் எனக்கு கோவம் வந்துடுச்சு, அதனால தான் இப்படியெல்லாம் பேசினேன். எப்படி எனக்கு நடந்தது பொம்மை கல்யாணம்னு நான் நினச்சிக்கிட்டு இருக்கணும், அதே மாதிரி தான் உங்கள் கௌரவத்தை காப்பாற்றுறதுக்காக நான் சும்மா உங்ககிட்ட அப்படி சொன்னேன், உங்களை இனி எதுவுமே பேசக்கூடாது அவங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே சேரனும் இப்போ இப்படி பேசிட்டோமா, நாளைக்கே நீ இந்த வீட்டை விட்டு போயிட்ட அப்படின்னா இந்த ஊர் ஆளுங்கெல்லாம் பேச தானே செய்வாங்க, எல்லாருமே பேச தானே செய்வாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அண்ணே அது அப்போ பார்த்துப்போம், இப்போதைக்கு நான் இங்கே தான் இருக்க போகிறேன், ஏன்னா நான் போன வேலை எதுவுமே நடக்கலை, நான் நினச்சி வந்த காரியம் எதுவுமே ஒன்று கூட நல்லாவே நடக்கலை, எப்படியோ நான் இங்கே தான் இருக்க போகிறேன், எனக்கு தனியாக வீடு கிடைக்க வரைக்கும் இங்கே யாருமே எனக்கு தெரியாது, அதனால் நான் இந்த வீட்டில் தானே இருந்தாகணும். சரிண்ணே, இதுக்கப்புறமாலாம் அவங்க அம் அதாவது உங்கள் அத்தை அவங்க வந்து எதுவுமே பேச மாட்டாங்க, நீங்கள் எதுக்காகவும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நிலா நீ வந்தப்போ ரொம்ப சைலண்ட்டாக இருந்தம்மா, ஆனால் இப்போ வேற ஒரு முகத்தை பார்த்த மாதிரி தான் இருந்தது உண்மையாகவே. இந்த குடும்பத்தை இப்படி விட்டு கொடுக்காம பேசுகிற, இந்த குடும்பத்தை இப்படியெல்லாம் வேறு லெவலில் கொண்டு போவேன் அப்படி இப்படின்னெல்லாம் சொன்னேன், அதெல்லாம் கேட்க ரொம்ப நல்லா இருந்தது. ஆனால் நிஜத்துலேயும் அந்த மாதிரி நடந்தால் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் நிலா அப்படின்னு சொல்லிட்டு சேரன் சொல்கிறாங்க. இங்கே சோழனுமே, ஆமாண்ணே நீ நினச்ச மாதிரி எனக்கும் தோணுச்சு, நிலா உனக்கு எனக்கும் ஒன்றுக்கு ரெண்டு டைம் கல்யாணம் நடந்துருச்சு, நீ என் கூடவே இருக்கியா நிலா, எனக்கு உன்னை பிடிச்சிருக்கு நிலா அப்படின்னு சொல்லிட்டு பட்டுன்னு நம்ம சோழன் வந்து இங்கே நிலா கிட்ட சொல்லிடுறாங்க. நிலா இருந்துட்டு என்ன சொன்னீங்க, இங்கே பாருங்க சோழா, இப்படியெல்லாம் பேசாதீங்க, தப்பு தப்பாக பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு கோவப்படுறாங்க. இவங்க அதாவது சேரன், சோழன், நிலா மூணு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பல்லவனும் பாண்டியனும் என்ன என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்காங்களே. சோழன் அண்ணன் வந்து நிலாவை கூடவே இருக்க சொல்லி சொல்கிறாங்க, நிலா அண்ணி கூட தானே இருக்கணும், அவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் நடந்துருச்சுல்ல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாண்டியன் இருந்துட்டு சோழன் கிட்ட கேட்குறாங்க, சோழன் அண்ணன் ஏன் நிலா நிலா அண்ணியை உங்கள் கூடவே இருக்க சொல்லி கேட்குறீங்க? நீங்கள் கேட்கலனாலுமே அவங்க உங்கள் கூட தானே இருக்கணும், உங்கள் ரெண்டு பேருக்கும் கல்யாணம் நடந்துருச்சுல்ல, அவங்க இந்த வீட்டிலே தானே இருக்க போகிறாங்க, எதுக்காக ஹாஸ்டல் தேடி தனியாக போகணும் அப்படின்னு சொல்லிட்டு புரியாத புரியாத மாதிரி, ஆனால் அவங்களுக்கு விஷயம் தெரியாது, அதனால் அப்படி கேட்குறாங்க. அதுக்கு சோழன் இருந்துட்டு அது வந்து அது வந்து பாண்டியா, அது வந்து அதான் நிலா வந்து படிச்சுட்டு படித்து முடிச்சிட்டாங்க இல்லையா, அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு வேலை பார்க்கணும், அதனால் தனியாக ரூம் எடுத்து வாடகைக்கு இருப்பாங்க, அதுதான் அப்படி சொல்ல வந்தேன், அதுக்காக நிலா வந்து என்னெல்லாம் பிரிஞ்சு போக மாட்டா அப்படின்ற மாதிரி சிரிச்சுக்கிட்டே சொல்ல இங்கே நிலா வந்து நம்ம சோழனை முறைக்கிறாங்க. நிலா சும்மா சும்மா சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு கண்ணியால் கண்ணாலே சைகை சொல்கிறாங்க. இங்கே பாண்டியன் இருந்துட்டு சரிண்ணே சரிண்ணே, நிலா நீ வேலைக்கு போக போகுதா, சரி சரி போகட்டும் போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாண்டியனும் பல்லவனும் சொல்கிறாங்க. இங்கே சேரன் இருந்துட்டு சரிம்மா நிலா, நீங்கள் வெளியே போய் டயர்டாக வந்திருப்பீங்க, போயிட்டு ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு வாங்க, நான் சாப்பாடு எடுத்து வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதோட இந்த ரிவ்யூ முடியுது. இதுக்கப்புறம் என்ன நடக்கும்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி.